இந்த நா தழும்பேற நாமம் சொல்றது அப்படின்னு சொல்றாள்ல.
நான்
நா தழும்பேற நாமம் சொல்லணும் அப்படின்னுட்டு.
ஆ ஆ
அப்படின்னா என்ன?
நா தழுதழுக்க, நா தழும்பேற அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தினால நம்ம உடல் மெய் சிலிர்க்கணும் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். அது வந்து செயற்கையா நம்ம செய்யக்கூடாது, அது இயற்கையா ஏற்படணும். அதாவது இது வந்து பக்தி பாவம் அஷ்ட விகாரம் சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்ல சொல்ல பக்தி அதிகமாகும் பொழுது அந்த ஆஹ், பாவங்கள்லாம் ஏற்படுமா, அதெல்லாம் நமக்கு இப்ப கிடைக்காது. அது வந்து ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டேஜில் தான் கிடைக்கும். நாம இப்ப செய்ய வேண்டியது ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லும் போது காதால கேட்டா மட்டும் போதும். அது ஒன்றுதான் நம்ம செய்ய முடியும். அது நம்ம புரிஞ்சுப்போம், அந்த பாவங்களை நம்ம புரிஞ்சுப்போம் நமக்கு வரும் பொழுது. நமக்கு இப்ப அந்த பாவம்லாம் வராது, நமக்கு டைம் இருக்கு.
ஓ, ஓகே.
அது சைத்தன்ய மகாபிரபு காட்டினாரு, ராதா ரா- அஹ் ஸ்ரீமதி ராதாராணி காட்டினாங்க. பக்தர்கள், உயர்ந்த பக்தர்கள் வந்து பகவானுடைய பேரை சொல்லும் போது அவங்க அவங்களால நாக்கு அப்படியே தடு தடுமாற ஆரம்பிச்சிடும்.
ஓ.
ஒரு சில சமயம் நம்மளே இந்த உ- உலகத்துல உணர்ந்திருப்போம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்கும்போது அவங்களுக்கு வாயில பேச்சே வராது. அதெல்லாம் பாவங்கள் இல்லையா, அந்த ஃபீலிங்ஸ் சொல்றோம்ல அந்த மாதிரி.
ஆமா.
இப்ப நமக்கு அந்த ம- பகவானுடைய பேரை சொல்லும் போது அந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்படும்.
ஓ. ஓகே.
அதான் சொல்றாங்க. ம், ஓகே, ஹரே கிருஷ்ணா.
ஓகே.